Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் சிறப்பான ஈடுபாடு அமைவது எப்படி?
பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க நல்ல நிர்வாகத்திறன் கொண்டவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நல்ல நிர்வாகத்திறன், 1000 பேர் 100 1000 பேர் அப்படின்னு இருந்தால் கூட அவர்களை நல்ல நிர்வகிக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாசம் ராசிநாதன் ராசியிலேதே ஆட்சி பலம் சூரிய பகவான் அளிக்கிறார். அதனால புதிய வகையான உத்வேகத்துடன் அனைத்து துறைகளும் அவங்களுடைய தொழில் சார்ந்த அனைத்து துறைகளிலும் நல்ல ஈடுபாடை செலுத்துவார்கள்.
இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் பண வரவு எப்படி இருக்கும்?
இந்த மாசம் சிம்ம ராசிக்காரங்களுடைய இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் தங்களுடைய ராசியிலேயே தான் அமர்ந்து முதல்ல இந்த மாதத்தை துவங்குகிறார். அதனால பொருளாதார வளர்ச்சிகள் கொஞ்சம் மிதமாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் 20ஆம் தேதி அதே புத பகவான் இரண்டாம் பாவத்திலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றபடியினாலே அபரிமிதமான தன வரவுகள் ஏற்படும்.
இந்த மாசம் சிம்மராசிக்காரங்க விளையாட்டு வீரர்களா இருந்தாங்கன்னா இல்ல கலை சார்ந்த துறையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கு?
மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் இந்த மாதத்திலே 12ஆம் பாவத்திலே மறைகிறார். அவர் மறைந்தாலும் கூட மத்தியிலே தான் சுக்கிர பகவான் என்ன பண்ணிடுறார் அப்படின்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாம் பாவத்திற்கு வந்து விடுகிறார். ஜென்மஸ்தானத்தில் செல்லக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல ஒரு அருமையான பொசிஷன்ல இருக்கிறதுனால குறிப்பாக சொல்லணும்னா வெகு நாட்களாக இருந்த தோல்வி நிலைகள் மாற்றமாகும். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், ஆடல் பாடல் சங்கீதம் நடனம் வாத்திய கருவிகளை இசைப்பது போன்ற கலை சார்ந்த துறைகளில் இருந்தாலும் சரிதான், அல்லது நடிப்பு அபிநயங்கள் போன்ற துறையில் இருப்பவங்களாக இருந்தாலும் சரிதான், அவங்களுடைய முழு வீரத்தையும் இந்த மாதத்திலே முழுமையாக வெளிப்படுத்துவார்கள்.
செப்டம்பர் மாசம் சிம்மராசிக்காரங்களுக்கு தங்கம் வைரம் வாங்கும் யோகம் இருக்கா?
இந்த மாசத்துல சிம்ம ராசிக்காரங்களுடைய நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 11ஆம் பாவத்திலே லாபஸ்தானத்திலே செல்லுகின்றார். அதனால புதிய ஆபரணங்கள், புதிய வைரங்கள், முக்கியமாக தங்கம் சார்ந்த விஷயத்திலே முதலீடு செய்வது போன்ற எண்ணற்ற பணிகள் சாதகமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் அமையும்.
சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் வம்ச விருத்திக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்த மாசம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்திலே செல்லுகின்றார். குறிப்பாக இந்த மாதத்தினுடைய பின்னாடி, அதாவது அடுத்த மாதத்தினுடைய ஆரம்பம், அதுல வந்து அவர் வந்து வக்ரகதி அடைகிறார். 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலே வக்ரம் அடைவதனாலே இந்த மாதம் குறிப்பாக வம்ச அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கின்றது. உங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னா குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள், அதே மாதிரி உங்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தை, உங்களுடைய பையன் பேரன் அல்லது உங்களுடைய பொண்ணு பேத்தி இவங்களுக்கு யாராவதுக்கு திருமணம் நடைபெற வேண்டியிருந்தால் அவர்களுக்கு திருமண பாக்கியம், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்னு ஒரு நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு உள்ளது.
சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படும் எதிர்ப்புகளை எப்படி சமாளிக்கிறாங்க?
பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு 6ஆம் அதிபதி சனி பகவான் இப்போ 7ஆம் பாவத்திலே வக்கரத்திலே போய் கொண்டிருக்கிறார். அதனால எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்றதை விட பன்முக எதிர்ப்புகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே. அதை எப்போதுமே அவர்கள் கையாளுவதிலே மிகவும் சாமர்த்தியம் கொண்டவர்கள். அந்த வகையில இந்த செப்டம்பர் மாதம் சனி பகவான் வக்கரம் அடைகின்றபடியினாலே புதிய வகையான யுக்தியின் மூலமாக எதிர்ப்புகளை தவிடுபடியாக்குவார்கள்.
சிம்மராசிக்காரங்க வேலை பார்க்கும் இடத்துல சக ஊழியர்களுடைய உறவு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு யார் அப்படின்னா, அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து இந்த மாதத்தினுடைய விஷயத்துல அவர் 11ஆம் பாவத்திலே செல்லுகின்றார். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் இந்த மாதத்தினுடைய இதுல உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே செல்லுகின்றார். 10ஆம் அதிபதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே செல்லுவதனாலே செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல ஈடுபாடு ஏற்படும். ஒரு துறை செஞ்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒரு விருப்பமே இல்லை, இன்னொரு துறைக்கு மாறணும், அதுலதான் உங்களுக்கு விருப்பம்னா அந்த மாதிரியான உங்களுடைய செய்தொழிலே நல்ல விருப்பமான துறைகள் உங்களுக்கு கைகூடும்.
சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் எந்தெந்த விஷயத்துல முடக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு?
குறிப்பாக இந்த மாதத்துல சிம்ம ராசிக்காரங்க எதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், எதுலெல்லாம் கொஞ்சம் தொழில் முடக்கங்கள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா நீங்க கேட்கறதுனால சொல்றேன். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே அந்த அமாவாசை வருது, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே வந்து விடுகிறார். அதனால தொழில் ரீதியான பணம் குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது அவசியம். அதே மாதிரி தொழில் முடக்கத்திற்கு இந்த மாதத்துல சிம்ம ராசிக்காரங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிக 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 அவசியம். இந்த மாதத்தினுடைய இரண்டாவது நாள், அதாவது திங்கட்கிழமை அமாவாசை வருகிறது. இன்றைய தினத்திலெல்லாம் யார் யாருக்கெல்லாம் தர்ப்பணம் செய்யக்கூடிய அதிகாரம் உள்ளதோ அப்பேற்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்து வந்தார்களே ஆனால் நல்ல பலன்கள் அதிகமாக பெறுவார்கள். மேலும் எனக்கு வந்து தர்ப்பணம் செய்வதற்கு அதிகாரம் கிடையாது, எங்க அப்பா அம்மா நல்லபடியா இருக்காங்க, அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய இல்லத்திலே யார் வந்து தர்ப்பணம் செய்ய வேண்டியவர்களோ, உங்களுடைய அப்பாவோ அல்லது உங்களுடைய தாத்தாவோ யார் பண்ணணுமோ அவங்கள் செய்வதற்கு சாதகமான விஷயம், கோயிலுக்கு போய் அவங்கள ஒரு வண்டியில கூட்டிட்டு போறது, அல்லது அவங்களுக்கு ஏதாவது காய்கறிகள், அரிசி, பருப்பு போன்ற விஷயங்களை வாங்கி கொடுத்து இதை செய்யுங்கன்னு சொல்லுவது போன்ற சாதகமான விஷயங்களை நீங்கள் செய்து வந்தாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்படி செய்து வந்தீர்களே ஆனால் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அதி உன்னதமான நல்ல லாபத்தை ஏற்படக்கூடிய மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு விளங்கும். செப்டம்பர் மாதம் 2024 திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் 2024 வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthimayam channel மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமः.